Karur கூட்ட நெரிசல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரு தவெக மாவட்ட செயலாளர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர். மருத்துவ பரிசோதனை முடிந்ததை அடுத்து காவலர்கள் நடவடிக்கை. கரூர் பரப்புரைக்கு பத்தாயிரம் பேர்தான் வருவார்கள் என எதை வைத்து முடிவு செய்தீர்கள் என்று தவெகவிற்கு நீதிபதிகள் கேள்வி. சம்பள நாள் என்பதால் குறைவான கூட்டம் வருவார்கள் என நினைத்ததாக விளக்கம். கரூர் லைட் ஹவுஸ் பகுதியில் அனுமதி தருவதாக காவல்துறை கூறிவிட்டு பின்னர் மறுத்ததாக தவெக குற்றச்சாட்டு. மைதானம் போன்ற இடத்தை ஏன் கேட்கவில்லை என நீதிபதிகள் கேள்வி. கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் ஆய்வு செய்த ஹேமமாலினி தலைமையிலான பாஜக எம்பிக்கள் குழு. அமைப்பு செயலாளர் வேணுகோபால் தலைமையில் காங்கிரஸ் குழுவும் ஆய்வு. கரூர் நோக்கி சென்ற ஹேமமாலினியின் கார் விபத்தில் சிக்கியது. பின்னால் வந்த கார் மோதிய நிலையில் உள்ளே இருந்தவர்கள் காயமின்றி தப்பினர். கட்சித் தலைவர் ஆறுதல் கூட சொல்லாமல் சென்றது பார்த்திராத விஷயம் என விஜய் மீது கனிமொழி விமர்சனம். வன்முறையை தூண்டும் விதமாக பேசுவது உச்சக்கட்ட பொறுப்பின்மை என்றும் ஆதவ் அர்ஜுனா மீது சாடல். கரூர் கூட்ட நெரிசலுக்கு தவெக தான் பொறுப்பேற்க வேண்டும் என வைகோ வலியுறுத்தல். ஆட்சியாளர்களை பொறுப்பாளியாக்குவதை வன்மையாக கண்டிப்பதாக பேட்டி. கரூர் கொடுந்துயரத்தில் அரசியல் விளையாட்டை வெளிப்படையாக பாஜக தொடங்கிவிட்டதாக திருமாவளவன் குற்றச்சாட்டு. உண்மை கண்டறியும் குழுவை அமைத்திருப்பது உள்நோக்கம் கொண்டது என்றும் சாடல். சென்னை தியாகராய நகரில் உஸ்மான் சாலை சிஐடி நகரை இணைக்கும் புதிய மேம்பாலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திருவண்ணாமலை அருகே ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது பெண் பாலியல் வன்கொடுமை. இரண்டு காவலர்களை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பதுக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபதுக்கும் விற்பனை. நீலகிரி மாவட்டம் கோடநாடு பகுதியில் பூனையை பிடிக்க கேன்டீனுக்குள் நுழைந்த சிறுத்தை. சாப்பிட அமர்ந்திருந்தவர் பதறி அடித்து ஓட்டம்.
ஆயுத பூஜை விஜயதசமிக்காக சென்னை கோயம்பேடு சந்தையில் குவித்து வைக்கப்பட்டுள்ள பூஜை பொருட்கள். மல்லிகைப்பூ விலை ஆயிரம் ரூபாய் வரை உயர்வு. தாம்பரத்தில் இருந்து செங்கோட்டைக்கு இன்று மாலை நான்கு பதினைந்து மணிக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில். சென்னை எழும்பூரிலிருந்து இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு மதுரைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு. ஆயுத பூஜையை ஒட்டி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து இன்று எண்ணூற்று எண்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க தென் மாவட்டங்களுக்கு செல்வோருக்கு புதிய பாதை. அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு. நூற்று பத்தொன்பது பதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றதாக அரசாணை வெளியீடு. கரூர் கூட்ட நெரிசல் குறித்து அவதூறு கருத்து பரப்பியதாக யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது. தவெக பாஜகவைச் சேர்ந்த மூன்று பேரையும் கைது செய்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார். திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் காலையில் சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்பர். ஜீயர்களின் திவ்ய பிரபந்த கானம் பக்தி முழக்கங்களுக்கு இடையில் மாட வீதிகளில் உலா வந்தார். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரு தவெக மாவட்ட செயலாளர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர். மருத்துவ பரிசோதனை முடிந்ததை அடுத்து காவலர்கள் நடவடிக்கை. கரூர் பரப்புரைக்கு பத்தாயிரம் பேர்தான் வருவார்கள் என எதை வைத்து முடிவு செய்தீர்கள் என்று தவெகவிற்கு நீதிபதிகள் கேள்வி. சம்பள நாள் என்பதால் குறைவான கூட்டம் வருவார்கள் என நினைத்ததாக விளக்கம். கரூர் லைட் ஹவுஸ் பகுதியில் அனுமதி தருவதாக காவல்துறை கூறிவிட்டு பின்னர் மறுத்ததாக தவெக குற்றச்சாட்டு. மைதானம் போன்ற இடத்தை ஏன் கேட்கவில்லை என நீதிபதிகள் கேள்வி. கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் ஆய்வு செய்த ஹேமமாலினி தலைமையிலான பாஜக எம்பிக்கள் குழு. அமைப்பு செயலாளர் வேணுகோபால் தலைமையில் காங்கிரஸ் குழுவும் ஆய்வு. கரூர் நோக்கி சென்ற ஹேமமாலினியின் கார் விபத்தில் சிக்கியது. பின்னால் வந்த கார் மோதிய நிலையில் உள்ளே இருந்தவர்கள் காயமின்றி தப்பினர். கட்சித் தலைவர் ஆறுதல் கூட சொல்லாமல் சென்றது பார்த்திராத விஷயம் என விஜய் மீது கனிமொழி விமர்சனம். வன்முறையை தூண்டும் விதமாக பேசுவது உச்சக்கட்ட பொறுப்பின்மை என்றும் ஆதவ் அர்ஜுனா மீது சாடல். கரூர் கூட்ட நெரிசலுக்கு தவெக தான் பொறுப்பேற்க வேண்டும் என வைகோ வலியுறுத்தல். ஆட்சியாளர்களை பொறுப்பாளியாக்குவதை வன்மையாக கண்டிப்பதாக பேட்டி. கரூர் கொடுந்துயரத்தில் அரசியல் விளையாட்டை வெளிப்படையாக பாஜக தொடங்கிவிட்டதாக திருமாவளவன் குற்றச்சாட்டு. உண்மை கண்டறியும் குழுவை அமைத்திருப்பது உள்நோக்கம் கொண்டது என்றும் சாடல்.
சென்னை தியாகராய நகரில் உஸ்மான் சாலை சிஐடி நகரை இணைக்கும் புதிய மேம்பாலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திருவண்ணாமலை அருகே ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது பெண் பாலியல் வன்கொடுமை. இரண்டு காவலர்களை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பதுக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து எண்ணூற்று அறுபதுக்கும் விற்பனை. நீலகிரி மாவட்டம் கொடநாடு பகுதியில் பூனையை பிடிக்க கேண்டீனுக்குள் நுழைந்த சிறுத்தை. சாப்பிட அமர்ந்திருந்தவர் பதறி அடித்து ஓட்டம். ஆயுத பூஜை விஜயதசமிக்காக சென்னை கோயம்பேடு சந்தையில் குவித்து வைக்கப்பட்டுள்ள பூஜை பொருட்கள். மல்லிகைப்பூ விலை ஆயிரம் ரூபாய் வரை உயர்வு. தாம்பரத்தில் இருந்து செங்கோட்டைக்கு இன்று மாலை நான்கு பதினைந்து மணிக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில். சென்னை எழும்பூரிலிருந்து இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு மதுரைக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு. ஆயுத பூஜையை ஒட்டி சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து இன்று எண்ணூற்று எண்பத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க தென் மாவட்டங்களுக்கு செல்வோருக்கு புதிய பாதை. அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு விழுக்காடு இடஒதுக்கீடு. நூற்று பத்தொன்பது பதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றதாக அரசாணை வெளியீடு. கரூர் கூட்ட நெரிசல் குறித்து அவதூறு கருத்து பரப்பியதாக யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது. தவெக பாஜகவைச் சேர்ந்த மூன்று பேரையும் கைது செய்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார். திருப்பதி ஏழுமலையான் கோயில் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாள் காலையில் சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளிய மலையப்பர். ஜீயர்களின் திவ்ய பிரபந்த கானம் பக்தி முழக்கங்களுக்கு இடையில் மாட வீதிகளில் உலா வந்தார்.